வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
பொதுநலவாய தொழில் முயற்சி மற்றும் முதலீட்டு பேரவையின் உப தலைவர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுடன் சந்திப்பு.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் பொதுநலவாய தொழில் முயற்சி மற்றும் முதலீட்டு பேரவையின் உபதலைவர் லோர்ட் ஸ்வேர் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று பிப்ரவரி 22ஆம் திகதி பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் முதலீடு செய்ய முடியுமான பல்வேறு துறைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் மோட்டார் வாகன உற்பத்தி மற்றும் உதிரி பாகங்களை ஒன்று சேர்த்தல், எரிசக்தி துறை, கடற்தொழில், மீன்பிடி படகு தயாரிப்பு போன்ற பல துறைசார் முதலீட்டாளர்களுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. 2025ஆம் ஆண்டிற்கான முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் அதிக கவனம் செலுத்தியுள்ளது என்று பிரதமர் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாளர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, தொழில் முயற்சி மற்றும் முதலீட்டு பேரவையின் உறுப்பினர் பமலா ஆனோலியரி, தொழில் முயற்சி மற்றும் முதலீட்டு பேரவையின் இலங்கை உறுப்பினர் நிமாலிடி சொய்சா மற்றும் அச்சங்கத்தின் இலங்கை பணிப்பாளர் தெஷான் கிறிஸ்டோபர் ஜெயவர்தன ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சகல தமிழ் கட்சிகளும் இணைந்து ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். தமிழ் அரசியல் தீர்வு திட்டம் தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு.
புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் அரசாங்கம் தமிழருக்கான அரசியல் தீர்வு திட்டத்தை தரும் என எதிர்பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மாறாக அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு கூட்டு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கல் விடயத்தில் பாராளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு கடிதம் ஒன்று மூலம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்திருந்தது. எனினும் அரசியலமைப்பு விடயத்தில் அரசாங்கம் தற்பொழுது ஆர்வம் காட்டாத நிலையில் தற்பொழுது அது தொடர்பில் கலந்துரையாடல் நடத்த வேண்டிய அவசியமில்லை என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பதிலளித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். இருப்பினும் இது தொடர்பில் கலந்துரையாட உள்ள பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அரசாங்கம் எமக்கான தீர்வு திட்டத்தை தரும் என எதிர்பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
இப்பொழுது நாங்கள் தான் பசியுடன் இருக்கிறோம். பசியுடன் இருப்பவர்கள் தானே என்ன தேவை என்று கேட்க முடியும். உணவை வைத்திருப்பவன் பசியுடன் இருப்பவனை பார்த்து உனக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்கப் போவதில்லை. எனவே எம்முடைய பசிக்குரிய உணவு எதுவென்பதை நாமே தீர்மானிக்க வேண்டும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சுமார் 80 வருடங்களாக தமிழர்களாகிய நாம் உரிமை பசியுடன் வாழ்கிறோம். அந்த உரிமை பசிக்காக நாம் செய்த தியாகங்கள் அளப்பரியவை. அதற்காக ஆயிரக்கணக்கான உயிர்களை இழந்திருக்கின்றோம். இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியாகிய நாம் மாத்திரமன்றி tamil தேசியத்தை நேசிக்கும் சகல கட்சிகளும் இணைந்து ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே நாட்டில் பாதுகாப்பு சீர்குலைக்கப்பட்டு நீர்த்து போய்விட்டது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவிப்பு.
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்த நாட்டில் பாதுகாப்பு மனப்பான்மை சீர்குலைக்கப்பட்டு நீர்த்து போய்விட்டது.
පාතාල නායකයෝ එකිනෙකා මරා ගන්න එක නෙමෙයි මෙතන වැඩේ. නමුත් ඒ තුලින් ඒ වෙඩි පහරවල් වලට ලක් වෙලා අහිංසක දරුවන් මැරෙන තත්ත්වයක් උදා වෙලා තියෙනවා. අහිංසක ජනතාව මැරෙන තත්ත්වයක් උදා වෙලා තියෙනවා. ඒ තත්ත්වය අනුව අද ජනතාවට බියෙන් සැකෙන් තොරව නෙමෙයි, බියක් සහ සැකයක් ඇතිව තමයි අද පාරේ බැහැලා යන්න වෙලා තියෙන්නේ.
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் வீதி தடைகள் முற்றாக அகற்றப்பட்டு, மூடப்பட்டிருந்த வீதிகள் திறக்கப்பட்டு, பாதுகாப்பு சாவடிகள் அழிக்கப்பட்டு பாராளுமன்ற காட்சிக்கூடம் திருப்தி அடைந்ததாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொது பாதுகாப்பு அல்லது தேசிய பாதுகாப்புக்கு உளவுத்துறை மிகவும் முக்கியமானது. அவர்கள் வலுவாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலவரப்படி ராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் என நல்ல அனுபவம் உள்ள 6 பேர் இந்த அரசாங்கத்தின் வருகையுடன் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த அனுபவம் வாய்ந்த புலனாய்வு அதிகாரிகள் இடம் மாற்றம் செய்யப்பட்டதால் புலனாய்வுத்துறை செயலிழந்துவிட்டது. பின்னர் அது நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அத்துடன் இந்த பாதாள உலக தலைவன் நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி வேடமிட்டு கொல்லப்பட உள்ளதாக புலனாய்வுக்கு தகவல்கள் கிடைத்துள்ளதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திரு அனுராத ஜெயரத்ன பாராளுமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து அதற்கமைய அரசாங்கம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாக அப்பொழுது தெரிவித்திருந்தது.
எனவே இந்த உளவுத்துறை அதிகாரிகளின் இத்தகைய இடமாற்றத்தின் மூலம் எங்களுக்கு பிரச்சனை எழுகிறது. பொது பாதுகாப்பு அல்லது தேசிய பாதுகாப்பு குறித்த இந்த அரசின் அணுகுமுறை எப்படி இருக்கிறது என்பதை இது காட்டுகிறது என்று அச்சுறுத்தல் பயங்கரவாதம் அல்ல, ஆனால் தீவிரவாதம், மத தீவிரவாதம் மற்றும் இனவாதம் இவை அனைத்தும் நேரடியாக தேசிய பாதுகாப்பை பாதிக்கிறது. நல்லாட்சியின் போது நல்லிணக்கம் என்ற பெயரில் தான் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்தார்.
அத்துமீறும் சட்டவிரோத இந்திய இழுவை படகுகள் யாழில் போராட்டம்.
இந்திய மீன்பிடியாளர்களின் சட்டவிரோத அடாவடி இழுவை படகு தொழில் நடவடிக்கையை தடுத்து நிறுத்துமாறு கோரி எதிர்வரும் 27ஆம் திகதியன்று யாழ் நகரில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்க உள்ளதாக தீவக கடற்தொழில் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்திய மீனவரின் சட்டவிரோத இழுவை மடி தொழில் நடவடிக்கையானது யாழ் வடக்கில் குறிப்பாக எமது தீவக பிரதேசத்தை கடுமையாக பாதித்து வருகின்றது. இதை நிறுத்துமாறு நாம் பல போராட்டங்கள் கோரிக்கைகள் முன்வைத்தாலும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. இந்நிலையில் எமது வாழ்வுரிமைக்கான பொருளாதார ஈட்டலை உறுதி செய்ய நாம் வீதிக்கிறங்கி போராட தீர்மானித்துள்ளோம். அதன் அடிப்படையில் தீவக கடற்தொழில் அமைப்புகளான மண்டைதீவு, நெடுந்தீவு, நயினாதீவு, எழுவைதீவு, வேலணை, புங்குடுதீவு உள்ளிட்ட கடற்தொழில் அமைப்புகள் ஒன்றிணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். எதிர்வரும் 27ஆம் திகதி நடைபெறும் எமது இந்த போராட்டம் யாழ் பண்ணையில் உள்ள கடல் வள நீரியல் திணைக்களம் முன்பாக ஆரம்பித்து ஆளுநர் அலுவலகம் வரை ஊர்வலமாக செல்ல உள்ளது. அத்துடன் ஜனாதிபதிக்கும் மனு ஒன்று வழங்க உள்ளோம். எமது இந்த போராட்டத்திற்கு யாழ் மாவட்ட கடல் தொழில் அமைப்புகள் தமது முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கி போராட்டத்தை வலுவூட்டுமாறு அழைப்பு விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளனர்.
பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடிய படையினரை உடனடியாக கைது செய்ய உத்தரவு.
பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் air vice marshal HS Thuyacontha தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெறும் குற்றச் செயல்களை தடுக்கும் நோக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் செய்யப்படும் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான உத்திகளை மேற்கொள்வதே பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய நோக்கமாகும். மேலும் பாதுகாப்பு செயலாளர் கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் இடம்பெறும் குற்றச் செயல்களில் முன்னாள் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளமை மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். உத்தியோகபூர்வமற்ற முறையில் இராணுவத்திலிருந்து விலகிய அல்லது பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ராணுவ வீரர்களே இவ்வாறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் என அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈழத்தமிழ் ஊடக உலகின் மூத்த செய்தியாளர் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களின் மறைவு சர்வதேச ஊடகத்துறைக்கு பேரிழப்பு. tamil ஊடகவியலாளர் ஒன்றியம் வெளியிட்ட அனுதாபச் செய்தி.
ஈழத்தமிழ் ஊடக உலகின் மூத்த செய்தியாளர், செய்தி விமர்சகர் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களின் மறைவு சர்வதேச ஊடகத்துறைக்கு பேரிழப்பு என tamil ஊடகவியலாளர் ஒன்றியம் வெளியிட்டுள்ள அனுதாப செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றியத்தின் செயலாளர் கே. ஜெயந்திரன் கையொப்பமிட்டு அனுதாப செய்தி குறிப்பை ஊடகங்களுக்கு அனுப்பியுள்ளார். அதாவது சர்வதேச tamil செய்தியாளர் ஒன்றியத்தின் 2006ஆம் ஆண்டிற்கான தலைவராக செயற்பட்டிருந்த ஆனந்தி சூரிய பிரகாசம் ஈழத்தமிழர்களின் அரசியல் விடுதலை விவகாரத்தை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு சென்றவர். BBC தமிழோசையில் அவர் பணியாற்றிய போது முதன் முதலில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை நேர்காணல் செய்திருந்தார். அந்த நேர்காணல் மூலம் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு தமிழர்களின் அரசியல் விடுதலை கோரிக்கையின் நியாயத்தன்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன. செய்தியாகவும் செய்தி விமர்சனமாகவும் வெளிப்படுத்திய ஆனந்தி பிரபல அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த பலரையும் நேர்காணல் செய்திருந்தார். குறிப்பாக புவிசார் அரசியல் போட்டிகளினால் ஈழத்தமிழர் அரசியல் நியாயங்கள் எவ்வாறு பாதிப்படைகின்றன என்பது பற்றிய கணிப்புகளை ஆனந்தி அப்பொழுதே வெளியிட்டிருந்தார். அத்துடன் இலங்கை தீவில் வாழும் மலையக மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களின் அரசியல் விவகாரங்கள் பற்றியும் ஆனந்தி வேறு பல நேர்காணல்களில் வெளிப்படுத்தியிருந்தார். அதே நேரம் tamil தேசிய அரசியலில் நேர்மையான மாற்று கருத்தாளர்களுக்கு ஆனந்தி முக்கியத்துவம் வழங்கியிருந்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாக கொண்ட ஆனந்தி சூரிய பிரகாசம் ஆனந்தி அக்கா என்று அழைக்கப்பட்டார். இவர் 1970களிலேயே இங்கிலாந்திற்கு குடிபெயர்ந்திருந்தார். பின்னர் 1980களில் BBC தமிழோசை வானொலியில் அறிவிப்பாளராக சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேல் பணியாற்றியார். 2005ஆம் ஆண்டு BBC தமிழோசை பணியிலிருந்து ஆனந்தி ஓய்வு பெற்றார். அதன் பின்னர் சர்வதேச அரங்கில் ஈழத்தமிழர்கள் பற்றிய நியாயங்களை எடுத்துரைக்கும் பணியில் ஈடுபட்டார். தனது 24 வயது மகள் லண்டனில் விபத்து ஒன்றில் உயிரிழந்த போதும் மனம் தளராமல் ஈழத்தமிழர்களுக்கான பணியை அவர் தொடர்ந்து முன்னெடுத்திருந்தார். பாலியல் தொடர்பான கல்வியை BBC தமிழோசையில் 1997ஆம் ஆண்டு அவர் தொடர் நிகழ்ச்சியாக நடத்தியிருந்தார். பாலியல் கல்வியும் அது தொடர்பான புரிதலும் இளவயது மாணவர்களுக்கு முக்கியமானது என்ற அடிப்படையில் துறை சார்ந்த மருத்துவர்கள் பலரின் ஆலோசனைகளை பெற்று அந்த நிகழ்ச்சியை அவர் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மாபெரும் பணியாற்றிய மூத்த செய்தியாளர் ஆனந்தி அக்காவின் ஆத்மா சாந்தியடைய tamil ஊடகவியலாளர் ஒன்றியம் பிரார்த்திக்கின்றது. அத்துடன் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஒன்றியம் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகும் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள், சீமானை தொடரும் அதிர்ச்சிகள்.
சமீப காலமாகவே சீமானின் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகும் நிர்வாகிகள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை ஆரம்பித்த பிறகும் தந்தை பெரியார் குறித்து கடும் விமர்சனங்களை சீமான் முன்வைக்க தொடங்கியதை அடுத்தும் இந்த விலகல்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த விலகல் லிஸ்டில் சில மாதங்களுக்கு முன்னரே அடிபட்ட பெயர்களில் நாம் தமிழர் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் பெயரும் அடக்கம். தற்பொழுது காளியம்மாள் தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுகிறேன் என அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில், கடந்த வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கின்றேன். எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழி நடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகின்றது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன் என குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு என்றும் tamil தேசியத்தை விதைக்கும் வழியில் எம் பயணம் தொடரும் என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக tamil தேசியமும் திராவிடமும் தான் எனது இரு கண்கள் என தனது கொள்கைகளை விளக்கியவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். இப்படியான சூழலில் tamil தேசியத்தை விதைக்கும் கட்சியில் எமது பயணம் என காளியம்மாள் கூறியிருப்பது முன்பு உலாவிய வதந்திகளை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது என தமிழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மொழிகளை வைத்து பிரிவினையை ஏற்படுத்த வேண்டாம், பிரதமர் மோடி தெரிவிப்பு.
புதுடெல்லியில் நடைபெற்ற 98வது அகில பாரதிய மராத்தி இலக்கிய மாநாட்டை தொடக்கி வைத்து அதில் பேசிய பிரதமர் மோடி மொழி குறித்து சில விஷயங்களை பேசியுள்ளார். மொழி அடிப்படையில் பிளவுகளை உருவாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் போது இந்தியாவின் பன்முக மொழி பாரம்பரியம் அதற்கு பொருத்தமான பதிலடி கொடுக்கிறது. மராத்தி உட்பட அனைத்து முக்கிய மொழிகளிலும் கல்வியை ஊக்குவித்து வருகிறது. இந்திய மொழிகளுக்கிடையே ஒருபோதும் பகைமை இருந்ததில்லை. ஒவ்வொரு மொழியும் மற்றொரு மொழியை வளப்படுத்தியே இருக்கின்றது. மத்திய அரசை பொறுத்தவரையில் அனைத்து மொழிகளையும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகவே கருதுகின்றது. எனவே அனைத்து மொழிகளையும் அரவணைத்து வளப்படுத்துவது எமது சமூக பொறுப்பு. இப்பொழுது மராத்தி மொழியிலேயே பொறியியல், மருத்துவம் உள்ளிட்ட உயர்கல்வியை கற்க முடிகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது இலக்கியங்கள் நமது சமுதாயத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடி போன்ற ஒன்று எனவும் தெரிவித்தார்.
அதனைத் தொடர்ந்து அவர் இந்தியா குறித்தும் பேசினார். இது குறித்து பேசிய அவர், இந்தியா ஒரு உலகளாவிய சக்தியாக வளர்ந்து வருகிறது. அனைத்து துறைகளிலும் இந்த வேகத்தை விரைவுபடுத்த நமக்கு உலகத்தரம் வாய்ந்த தலைவர்கள் தேவை என்று உலகளாவிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கும் அதே வேளையில் தேசிய நலனை முன்னணியில் வைத்திருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் துடிப்பான தலைவர்கள் இந்தியாவுக்கு தேவை எனவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். ஏற்கனவே மும்மொழி கொள்கை விவகாரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் கல்வியை அரசியலாக்காதீங்க, மும்மொழியையும் ஏத்துக்கோங்க என்று கடிதம் எழுதியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி மொழிகளை வைத்து பிரிவினையை ஏற்படுத்த வேண்டாம் என்று பேசியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
ஜெர்மன் பொதுத் தேர்தல், கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவரான பிரெடிக் மெர்ஸ் வெற்றி.
ஜெர்மன் பொதுத் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கூட்டணியின் தலைவரான ஃபிரெட்ரிக் மெர்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். ஆளும் சோசியல் ஜனநாயக கட்சியின் ஒலாப் ஸ்கோல்ஸ் படுதோல்வியை தழுவியுள்ளார். ஃபிரெட்ரிக் மெர்ஸ் வெற்றிக்கு ட்ரம்ப் பாணியில் சட்டவிரோத குடியேறிகள் மீது கடும் நடவடிக்கை என்று அவர் கொடுத்த வாக்குறுதி பெரும் பங்கு வகித்ததாக கூறப்படுகின்றது. ஃபிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான கூட்டணி கட்சியில் அவரது கிறிஸ்தவ ஜனநாயக யூனியன் மற்றும் கிறிஸ்தவ சோசியல் யூனியன் கட்சிகள் இடம்பெறுகின்றன. இந்த கட்சிகள் இணைந்து பெரும்பான்மை வாக்கு சதவீதத்தை பெற்றுள்ளன. வெற்றிக்கு பின்னர் தமது ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றிய மெர்ஸ், ஜெர்மனியில் இனி மீண்டும் நம்பகத்தன்மை வாய்ந்த ஆட்சி நடைபெறும் என்றார்.
அமெரிக்காவுக்கு கனிமங்களை வழங்குமாறு உக்ரைன் ஜனாதிபதியை வலியுறுத்தும் டொனால்ட் ட்ரம்ப்.
அமெரிக்காவின் ஆதரவை பெற வாஷிங்டனின் போர்க்கால உதவிக்கு ஈடாகவும் அமெரிக்காவிற்கு கனிமங்களை வழங்குமாறு டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியை வலியுறுத்தி வருகின்றார். யுக்ரைனிய கனிமங்களை உருவாக்குவதற்கான ஒப்பந்தம் குறித்து மூத்த அமெரிக்க அதிகாரிகளுடன் ஆக்கப்பூர்வமான புதிய பேச்சுவார்த்தைகளை நடாத்தியதாகவும், ஆனால் இன்னும் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படவில்லை என்றும் யுக்ரைனிய ஜனாதிபதியின் தலைமை தளபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்க புவியியல் ஆய்வுப்படி அமெரிக்கா 50 தனிமங்களை முக்கியமான கனிமங்களாக பட்டியலிட்டுள்ளது. மொபைல் போன்கள், மின்சார வாகனங்கள், ஏவுகணை வழிகாட்டுதல் அமைப்புகள் மற்றும் பிற மின்னணு தொழில்துறை மற்றும் எரிசக்தி பயன்பாடுகளுக்கு அவசியமான கூறுகளையும் குறித்த பட்டியல் உள்ளடக்கியுள்ளது.
ஐரோப்பிய ஒன்றியத்தால் முக்கியமானதாக அடையாளம் காணப்பட்ட 34 தாதுக்களில் 22 யுக்ரைனில் இருப்பு உள்ளது. இவற்றில் கிரஃபைட், யுரேனியம், டைட்டேனியம் மற்றும் லித்தியம் ஆகியவற்றை அமெரிக்கா கோருகிறது. அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் யுக்ரைனின் முக்கியமான கனிம வைப்புகளை அமெரிக்கா அணுக அனுமதிக்கும் வகையில் இந்த வாரம் இரு நாடுகளுக்கும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.